தஞ்சாவூர், தமிழ்நாடு. மழைக்காலம். வானம் முழுவதும் கருந்திரள் மேகங்கள் சூழ்ந்திருந்தது. மின்னலொளி மிதமாக வீதியை ஒளியூட்டியது. பனைமரங்களும் பழைய தூண்கள் கொண்ட வீதிகளும் மெல்ல நடுக்கம் கொண்டதைப் போல கம்பி கம்பியாகக் குனிந்து நின்றன. அதே இரவில் திவாகரன் ஐயா, கோவிலின் மூத்த பூசாரி, அவரின் வீட்டில் வெளிநடையை முடித்துவிட்டு மழையில் நனைந்த சட்டையை கழட்டிக் கொண்டு வீட்டுக்குள் வந்தார். அவரது வீட்டானது பல நூற்றாண்டுகள் பழமையானது. அந்த வீடு தேவர் வீடு என சுற்றுப்புற மக்கள் அழைப்பது அது ஒவ்வொரு குலதெய்வ வழிபாட்டுக்கும் முக்கியமான இடம் என்பதால். அந்த வீட்டில் அவரின் மகளான சந்திரிகா 10ஆம் வகுப்பு படிக்கும் செவிலியர் ஆசை கொண்ட சிறுமி. அந்த இரவு அவள் தனது படுக்கை அறையில் ஒரே வார்த்தையை திரும்பத் திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள். அம்மா, யாரோ என்னை பார்த்து சிரிக்கிறாங்கம்மா. திவாகரன் கையில் இருந்த திரவியத்தை விட்டுவிட்டு அறைக்குள் நுழைந்தார். அந்த நேரம் அவளின் கண்கள் திறந்திருக்கும் நிலையிலேயே முகத்தில் ஒரு விபரீதமான சிரிப்பு இருந்தது. சந்திரிகா என்ற திவாகரன் நெருக்கி சென்று அழைத்தார். ஆனால் அவளது முகம் அசையவில்லை. அவள் உதடுகள் மட்டும் மெதுவாக நகர்ந்தன. இவங்க வந்துட்டாங்க, இவங்க சொல்லிட்டு வந்தாங்க, எங்களை மறந்துடாதீங்கன்னு. திவாகரன் பின்னால் திரும்பி பார்த்தபோது கண்ணுக்கு படாத ஆனால் நிச்சயமாக ஒரு நிழல் அங்கிருந்தது.